Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். முத்துப்பாண்டி வந்து கலக்கிட்டாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வீசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டா இருக்கும். நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும் மேலத்தாளத்தோடு வந்து மண்டபத்துக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வந்து அப்படியே வந்து welcome பண்ணிகிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளைக்கு வந்து ஆர்த்தி வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க பொண்ணு வீட்டுக்காரங்க. இதான் என்னோட மனைவி, ஏன் சம்மந்தி மட்டும் எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாக்கியத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க பொண்ணு வீட்டுக்காரங்களாம். அவள் இன்னைக்கு மௌன விரதம். சுந்தரபாண்டி எதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. ஏசி ரூம் வந்து இருக்குது, நீங்கள் போய் அங்கே உட்காந்து ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, நம்ம வீட்டு கல்யாணத்தை நம்ம தானே தடப்படலாம் வந்து பண்ணணும், நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சனியா எல்லாரையும் வந்து நல்லா welcome பண்ணுறா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே வந்து பொண்ணு வீட்டுக்காரங்களே சூப்பராக வந்து பண்ணிட்டாங்க. என் பையன் கல்யாணம் இல்லை, காசு பணத்தை வந்து தண்ணி போல் செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி வா நம்ம உள்ளே வந்து போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, பாக்கியம் நீ நினச்சதெல்லாம் எதுவும் நடக்காது சரியா, முத்துப்பாண்டி அந்த பொண்ணு கழுத்தில் வந்து தாலி கட்ட தான் போகிறான், உன்னோட மருமகளை எப்படி இருக்கான்னு நீயே பார்த்துக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சவுந்தரபாண்டி வந்து அங்கே இருக்கிற பாக்கியத்துக்கிட்ட வந்து வம்பிழுக்கிறாங்க. நீ இப்படி உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதான், வேறு எதுவும் பண்ண முடியாது, நடக்கிறது உன் பையனோட கல்யாணம் சரியா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மாட்டுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் சேரில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. மேலதாளத்தோட வந்து யாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தாலும் தூக்கி வாரி போட்டுருது நம்ம சனியனுக்கு. எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டிகிட்ட வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கூட இந்த மாதிரி மேலதாளத்தோட வரலை, அப்படி இருக்கும்போது எப்படி யார் என்ன பண்ணுறான்னு தெரியலையே, சரி யாராவது இருந்தால் வராங்களான்னு பாருன்னு சொல்லிட்டு வாசலுக்கு வந்து அமுச்சு பார்த்தா அங்கே தூரத்தில் வந்து சண்முகம் வந்து ஒட்டுமொத்த குடும்பத்தோடு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னு வந்து ஒன்றுமே புரியல. அந்த இடத்துல சனியனுக்கு வேக வேகமாக ஓடி வராங்க. நம்ம சண்முகம் தான் வந்திருக்கான், நிச்சயம் வந்து இந்த கல்யாணத்தை வந்து நடக்க விட மாட்டான், அவனை உள்ளே விடாதீங்க, அப்படி இருந்தால் தான் முத்துப்பாண்டி வந்து தாலி கட்டுவாங்கிற மாதிரி சனியன் வந்து கரெக்டாக வந்து சொல்கிறாப்புல அவங்க முதலாளிக்கிட்ட. சரியில்லை வா பார்க்கலான்னொன்னே அப்படியே வந்து பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து அப்படியே வாசலில் வந்து welcome பண்ணிகிட்டு இருக்காங்க. யாருப்பா அது கல்யாண கோஷ்டியோடு வந்து சூப்பராக வந்து வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்கும்போது, நாங்களா மாப்பிள்ளைக்கு தாய் மாமன் இவர் தான், நான் வந்து முத்துப்பாண்டியோட தங்கச்சியை தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, ஓ சொந்தத்துக்குள்ளேயே கல்யாணம் பண்ணியிருக்கீங்களா, சூப்பர் சூப்பர், தாய் மாமன்னா இப்படி தான் என் மாதம் வரணும், இப்படி இருந்தால் தானே கண்குள்ளா காட்சியாக இருக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து வைகுண்டம் வந்து சம கோவத்தில் இருக்காங்க. நீங்கள் யார், பொண்ணுக்கு என்ன சொந்தம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் தான் பொண்ணோட அப்பா, கிட்ட வாயேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து டுவங்கி டுவங்கின்னு கொட்டுறாங்க. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னடா அது கிட்டக்கு வந்தால் கொட்டுறாப்புல, அப்பா நீ அந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவ போல இருக்கே. அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க பொண்ணு வீட்டுக்காரங்களாம். அவங்க வேற கோவமாக இருக்காங்க, நம்ம மாட்டுக்கு வந்துருவோங்கிற மாதிரி சொல்லிட்டு பொண்ணு வீட்டுக்காரங்களாம் போனதுக்கப்புறம் என்ன கல்யாணத்தை நிப்பாட்டியெல்லாம் பார்த்துட்டியான்னு சொல்லி சண்முகம் வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து கேட்குறாங்க. வைகுண்டம் வந்து கடுப்பாயிட்டாங்க. எல்லாத்துக்கும் வந்து நியாய நியாயம்னு சொல்லி நொரநாட்டியமாக வந்து பேசுவீடா, இந்த விஷயத்தில் ஏன்டா நீ வந்து எஸ்கேக்கு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, எஸ்கே உங்கள் அண்ணன் பண்ணுற விஷயம்லாம் உனக்கு கஷ்டமாகவே இல்லையான்னு சொல்லி பரணிலேருந்து ரத்னாலேருந்து எல்லாரும் கேட்குறாங்க. அண்ணன் எது செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கும், எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
இசக்கி யாரையுமே திருத்த முடியாது மாமா, வாங்க உள்ளே போகலான்னொன்னே எல்லாரும் வந்து உள்ளே வந்து போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து என்னடா வெறும் பையில எப்படா இருக்க, வருவேன்னு நினச்சி கூட பார்க்கல, என்ன பண்ணுறது மாமனாரே, நீ வேற வந்து கூப்பிட்ருக்க, நான் சீரு சனத்தையோடு வந்து வந்திருக்கேன், 9 வகை தட்டு எல்லாம் வந்து நிறைஞ்சிருக்கு, அங்கேயே கம்மியாக தான் இருக்கும், எல்லாரும் சபையில் வந்து அங்கே மாசாக கொண்டு போய் வந்து வச்சுட்டு வாங்க, அது வரைக்கும் நீங்கள் வாசிச்சுட்டே போங்கங்கிற மாதிரி நாதஸ்வரம்லாம் சூப்பராக வந்து வாசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே வந்து வச்சிட்டு இருக்காங்க. என்ன இந்த கல்யாணத்தை நிப்பாட்டலான்னு வந்திருக்கியா, நீ வந்து யோசித்து எதுவாக இருந்தாலும் செய்கிறவன், நான் வந்து மனசு சொல்கிறத வந்து கேட்குறவன், யோசித்து செஞ்சால் கூட தப்பு வந்துடும், ஆனால் மனசு கூட வந்து யோசிச்சாலாம் பிரயோஜனப்படாது மாமா, நான் தான் ஜெயிக்க போகிறேன், இந்த கல்யாணத்தை நான் நிப்பாட்ட போகிறதே இல்லை, இருந்தாலும் உன் பையனே வந்து நிப்பாட்டுவான், எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, கடைசி நேரத்தில் உன்னோட அழகான முகத்தை வந்து எப்படி கோணிக்கிட்டு போகணுன்னா நான் வந்து பார்த்துக்கிட்டு போகிறேன், அதுக்காக தான் நான் இங்கே ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் ரோவில் வந்து உட்காந்து பார்க்க போகிறேன். சரி சரி நீயும் வந்து ஃப்ரண்ட் ரோலே உட்காந்து பாருன்னொன்னே ஒட்டுமொத்த குடும்பம் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்கு. முத்துப்பாண்டி வந்து சபையில் தான் வந்து உட்காந்துருக்காங்க அந்த மணமேடையில். அப்போன்னு பார்த்தா எசைக்கு முன்னாடி வந்து யாரோ 2 பேர் வந்து பேசிகிட்டே இருக்காங்க. நாங்கள் தான் வந்து முக்கியமான ஆளுங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து என் மாப்பிள்ளையும் பொண்ணையும் பார்க்க விடாமல் தடுத்தா எப்படி பண்ணுறதுங்கிற மாதிரி சத்தம் போட்டு பேசணுன்னே நம்ம முத்துப்பாண்டிக்கு காதில் வந்து விழுவணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வந்து பேசுகிறாங்க. என்னது சண்முகத்தோட வாய்ஸாக இருக்கேங்கிற மாதிரி பார்த்தோன்னே எசுக்கியை பார்த்துட்றாங்க. எசுக்கியை பார்த்தோன்னா அப்படியே வந்து கீழே குனிஞ்சிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம முத்துப்பாண்டி என்னடா எசுக்கி முன்னாடி வந்து உட்காரவே உனக்கு தைரியம் இல்லை, இவன் எப்படி தாலி கட்டுவான், இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு சண்முகத்துக்கு நல்லாவே தெரியும். ஏலே இப்போ கூட ஒன்றும் இல்லைன்னு சொல்லி பரணி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க எசுக்கிட்ட. இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடலாம், உன் கையில் தான் உன் வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொல்லி பரணி வந்து எத்தனையோ வாட்டி பேசும்போது, ஏலே சும்மானேரு எசக்கி, உனக்கு என்ன முக்கியம், தன்மானம் தான் முக்கியம், அதுக்கு சின்னதாக பிரச்சனை வர விடக்கூடாது அப்படின்னு சொன்னேன். சரி அண்ணே, நீங்கள் சொன்னது தான் முக்கியம், நமக்கு கௌரவம் மட்டும்தான் முக்கியம், நான் கண்டிப்பாக வந்து இந்த சேரை விட்டு எங்கேயும் போய் நிறுத்துங்கிற மாதிரி கத்தலாம் மாட்டேன் மாமா, தெளிவாக திட்டம் போட்டு வந்திருக்கான் மாமா, ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது பாக்கியம் வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. ஏலே முத்துப்பாண்டி யாரில் உனக்கு பையன், அப்படி இருக்கும்போது அவனோட கல்யாணம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போ உட்காந்து வந்து அழுதுகிட்டு இருக்க, நல்லபடியாக தானே கல்யாணம் நடக்க போகுது, சும்மானு இரு, தேவையில்லாம அழுகுற வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு அவங்க கண்ணை தொடச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. சிவபாலன் வந்து செம்மையாக வந்து முறைச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏலே சிவபாலா, உன்கிட்ட ஏதாவது ஒரு வசனம் வந்துச்சு நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா கொஞ்ச நேரம் அமைதியாருமா, நடக்கிறத யாராலையும் மாற்ற முடியாதுமா அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல சிவபாலன் கூட தெரிஞ்சிருக்கு, ஆனால் உனக்கு தெரியல பாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம சவுந்தரபாண்டி வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஐயா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க ஐயா, அவன் ஏதாவது யோசிச்சு வந்திருந்தா கூட பிரச்சனை இல்லை, அவன் அமைதியாக உட்காந்து சிரிச்ச முகமாக இருக்கிறனால தான் எனக்கு வந்து பிரச்சனையாக இருக்குங்கிற மாதிரி தோணுதுங்கிறாங்க. சனியா இந்த வாட்டி எதுவும் தப்பாக நடக்காது, நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்கிறப்ப குருக்கள் வந்து பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சோன்னே தாலி எடுத்துகிட்டு வந்து எல்லாட்டையும் வந்து கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குங்கன்னொன்னே அப்படியே வந்து அச்சதையை வந்து முத முதல்ல வந்து நிறைய எடுக்கிறாங்க.
நம்ம சண்முகம் எல்லாருக்கும் வந்து பிரித்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. போயிட்டு வாங்க, இந்த கல்யாணம் நல்லபடியாக வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லும்போது சவுந்தரபாண்டி வந்து ஏஞ்சி வந்துட்டாங்க அந்த இடத்துல. என்ன மாமனாரே தாலி எடுத்துருவேன்னு நினச்சிங்களா? தாலியை வந்து தொட்டு ஆசீர்வாதம் பண்ண, இந்த கல்யாணம் வந்து நீ நடக்கிறதுல எவ்வளோ ஆர்வமாக இருக்கியோ அதை விட நான் டபுளாக ஆர்வமாக இருக்கேன். என்னடா அவன் அண்ணன்காரனாக வந்து பிரச்சனை பண்ணுவான் அப்படின்னு சொல்லி பார்த்தா இவன் எதுவுமே கடைசி வரைக்கும் பிரச்சனை பண்ண மாட்டேங்கிறான், ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக வந்திருக்கேங்கிறான், ஒன்றும் புரியல. சரி அவனோட ஆசீர்வாதம் இருந்தாலும் நல்லா தான் இருக்கும்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, ஏலே உன் பிள்ளைக்கு தான் கல்யாணம் நடக்க போகுது, நீ அம்மா கரியாக இருந்து ஆசீர்வாதம்லாம் பண்ண மாட்டியா, அச்சதையை எடுல அப்படின்னு சொல்லும்போது அச்சதையை வந்து எடுத்துக்கிறாங்க. நம்ம பாக்கியம், கடவுளே நல்லபடியாக வந்து வாழ்க்கை வந்து அமையணும், அவன் நல்லபடியாக வந்து ஏற்றுக்கணுங்கிற மாதிரி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க. சாமிக்கிட்ட வேண்டிக்கிறதெல்லாம் இந்த முத்துப்பாண்டி வந்து நினச்சி கூட பார்க்க மாட்டான். சரியா, நிச்சயம் வந்து அவன் அந்த பொண்ணு கழுத்தில் தான் தாலி கட்டுவான், நீ சும்மானு இருங்கிற மாதிரி சொன்னோன்னா எல்லாரும் வந்து அச்சதையை வந்து எடுத்துடுறாங்க. எடுத்து முடிச்சோன்னா தாலி வந்து முத்துப்பாண்டி கிட்ட கொடுக்குறாங்க. முத்துப்பாண்டி வந்து அப்படியே வந்து தாலியை வச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம எசக்கி தான் வந்து அது வழியாக வந்து தெரியுது அவங்க கண்ணுக்கு, உன் கழுத்தில் தான் கட்டணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்படியே தாலி எடுத்து பொண்ணு கழுத்தில் வந்து கட்டலான்னு சொல்லி ஃபஸ்ட்டு முடிச்சு போடுற அளவுக்கு வந்துடுறாங்க. திடீர்னு என்ன நினச்சாருன்னு தெரில, தாலி வந்து தூக்கி வீசிட்டு அப்படியே ஏஞ்சிடுறாங்க. ஏலே என்னெல்லாம் பண்ணுற, தாலியை கட்டல அப்படின்னு சொல்லும்போது டக்கு டக்குன்னு ஏஞ்சி வர்றாங்க. முத்துப்பாண்டி முன்னாடி வந்து நம்ம சவுந்தரபாண்டி வந்து நிற்கிறாங்க. ஏலே நீ செய்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லை, அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி செமையாக வந்து பேசுகிறாங்க. சவுந்தரபாண்டி நீ யார்கிட்ட வேணான்னு பேசு, ஆனால் எனக்கு இப்போ ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நீ கொஞ்சம் நவுறியா அப்படின்னு சொல்லும்போது எசக்கி, சிவபாலனு, நம்ம பாக்கியம், வைகுண்டம், Shanmugam, bharani எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. எசக்கி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னே வந்து எதுவுமே பேசல, ரெண்டு பேரும் ஹக் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். பொண்ணு வீட்டுக்காரங்களாம் வந்து கடுப்பாயிட்டாங்க. சின்னையாவை நம்பி வந்து கல்யாணத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணாதீங்கன்னு சொன்னேன். ஆல்ரெடி வந்து ஃபர்ஸ்ட் வாட்டி கல்யாணம் நடந்தப்பயே வந்து எசக்கி கழுத்தில் வந்து தாலி கட்டினாப்புல, இந்த வாட்டியும் வந்து நீங்கள் ஏற்பாடு பண்ண கல்யாணத்தை வந்து மதிக்கவே இல்லை, இப்போ என்னையா பண்ண போகிறோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சவுந்தரபாண்டி என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. மற்றவங்க எல்லாரும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து அதிரடியாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.